Hi friends, இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas versus Bengal warriors இந்த மேட்சை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றிக்கான காரணம் எல்லாத்தையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Tamil thalaivas பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபது மேட்ச் ப்ளே பண்ணி முடிச்சிட்டாங்க லீக் ஸ்டேஜில். அவங்களுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை. அதே மாதிரி பெங்கால் வாரியர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் சான்ஸ் தான் இல்லை. தமிழ் தலைவாஸில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை மோயின் ஷஃபாங்கி உள்ளே வந்திருந்தார். மேட்ச் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமும் ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணாங்க. ஆனால் Tamil thalaivas பார்த்தீங்கன்னா அதிக லீடு குமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Tamil thalaivas பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஆல் அவுட்லாம் நிகழ்த்தினாங்க பெங்கால் வாரியர்ஸை. இதனால் ஆஃப் டைம் ஸ்கோரில் Tamil thalaivas இருபத்தைந்து பாயிண்ட்டும் Bengal warriors பதிமூணு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. இந்த மேட்ச்சில் டேக்கிள் அண்ட் ரைடிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணாங்க. மணிந்தர் சிங்கை பார்த்தீங்கன்னா பாயிண்டே எடுக்க விடலை. இதே மாதிரி அவங்க Tamil thalaivas எல்லா மேட்சும் விளாண்டுருந்தாங்கன்னா பிளே ஆஃப் சான்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. அபிஷேக் பார்த்தீங்கன்னா டேக்கிள் நல்லா பண்ணார். நிதேஷ்குமார் பார்த்தீங்கன்னா ஏழு பாயிண்ட் எடுத்தார். ஐஃபைலாம் எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப இமான்ஷுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டென்லாம் எடுத்து கொடுத்தாரு. ரொம்ப மேட்சுக்கு அப்புறம் Tamil thalaivas பார்த்தீங்கன்னா சூப்பர் ரைட்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. Tamil thalaivas பெங்கால் வாரியர்ஸை ஃபோர் டைம் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் பண்ணாங்க. ஆனால் நம்ம Tamil thalaivas பார்த்தீங்கன்னா ஒரு தாட்டி கூட ஆல் அவுட் ஆகாமல் விளாண்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமில் Tamil thalaivas அறுபது பாயிண்ட்டும் Bengal warriors இருபத்தி ஒம்பது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. முப்பத்தி ஒரு பாயிண்ட் டிஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas வின் பண்ணியிருந்தாங்க. இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அதிக பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க அறுபது பாயிண்ட்டுன்னு. தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டர் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ப்ளே பண்ணி சப்போர்ட்லாம் கொடுத்தாங்க. Bengal warriors பிளேயர்ஸில் பார்த்தீங்கன்னா மஞ்சித் ஏழு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. பிரணய் பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட்டும் சன் சிங் மென் பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. நம்ம Tamil thalaivas பிளேயர்ஸில் மோகின் சஃபாங்கி பதிமூணு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. இமான் சுவும் பதிமூணு பாயிண்ட்டும் நித்தேஷ்குமார் ஏழு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. சாய் பிரசாத் ஆறு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. ஆஷிஷ் அமீர் ஹுசானி பஸ்டமி இந்த ரெண்டு பிளேயர்ஸும் நாலு நாலு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. மேட்சோட சமரியில் ரைட் பாயிண்டில் Tamil thalaivas thirty two point எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி Bengal warriors பதினஞ்சு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. சூப்பர் ரைடு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ்ட்டு ரெண்டு இருந்துச்சு. டேக்கிள் பாயிண்ட் Tamil thalaivas பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. Bengal warriors பன்னெண்டு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. ஆல் அவுட் பாயிண்ட்டும் தமிழ் தலைவாஸ்ட்டு தான் அதிகமாக இருந்துச்சு, எட்டு பாயிண்ட்டு. Bengal warriors பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் இருந்தாங்க ஆல் அவுட்டில். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தமிழ் தலைவாஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டும் பெங்கால் வாரியர்ஸ்ட்டு ரெண்டு பாயிண்ட்டும் இருந்துச்சு. Tamil thalaivas பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஒரு யூனிட்டியாக தான் விளாண்டாங்க. ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் நல்லா இருந்ததுனால தான் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா அவங்க வின் பண்ணாங்க. Tamil thalaivas next match Bengaluru புல்ஸோட விளையாட போகிறாங்க டிசம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.